இந்த பார்சல் எங்கே ஓப்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவை தான் இங்கே வந்திருக்கணும். எங்கே இருந்துன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டென்மார்க்கில் இருந்து. யாருன்னு சொல்ல, நான் அண்ணாவோ அக்காவோண்டு எனக்கு யாருன்னு சொல்ல தெரியல. இவரோட கதைச்சிருந்தவையால் இப்போ வீட்டுக்கு வேற போயினா நாங்கள் டக்குன்னு அவசரம் அவசரமாக இந்த கட்டிங் எடுக்கிற வழிகிட்ட நாங்கள் வாங்க. நாங்கள் அந்த என்னென்ன பொருள் கேட்டேன்னு சொல்லி பார்க்கலாம். மோர் மிளகாய் கேட்டிருக்கணும், பத்தியத்தூள் கேட்டிருக்கணும், கறித்தூள், உளுத்தம்மா, இஞ்சால வந்து அரிசிமா 5 அரிசிமா 5 கிலோ, மற்ற பனங்கட்டி வந்து 1 கிலோ கேட்டிருக்கணும். இப்போ ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். அதுக்குள்ளே நான் ஓடி வந்து இந்த கட்டிங் எடுப்ப மட்டும் வந்தேன்னா இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கு தேவை நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இனிமேல் போய் நாங்கள் என்ன சாப்பாடு பார்த்துருவோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து கல்யாண வீடு, சாமத்திய வீடு, அப்படி இப்படி எல்லா ஃபங்க்ஷன்லையும் நடக்கிற பாயாசம் தான் இன்றைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதாவது நெக்ட்ரோ சோடாவை வச்சு தான் இன்றைக்கு இந்த பாயாசம் செய்து காட்ட போகிறேன். இது வந்து உண்மையிலே ஒரு வித்தியாசமான முறையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு குடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து என்னடா அவள் குடிக்கிற நெக்ட்ரோவை தூக்கி பாயாசத்துக்குள்ள ஊத்துறாளேன்னு நீங்கள் நினைக்காதீங்கோ. இங்கே வந்து இப்போ எல்லாருமே இப்படி பாயாசம் காய்ச்சுற முறை வந்து இப்படி இந்த நெக்ட்ரோவை தான் விட்டு சமைக்கிறோம். எல்லா சமையல்காரரையும் நான் பார்த்து கொண்டு தான் திரியிறேன். அப்போ இல்லைன்னு சொன்னால் ஃபுட் கலரிங் போடினோம், இல்லைன்னு சொன்னால் வேறு ஏதோ எல்லாம் போடினோம். எனக்கு வடிவாக தெரியல. இந்த நெக்ட்ரோ சோடாவை ஊற்றி சமைக்கல நான் கண்டேன். நானும் வீட்டை வந்து இந்த பாயாசத்தை வச்சு செஞ்சு குடிச்சு பார்த்தேன், நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. அப்போ உங்களுக்கு ஒருக்கா இதே மாதிரி இருக்கா சொல்லி தருவோம்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து இந்த நெக்ட்ரோ சோடாவை வச்சு டிண்டடேங் நெக்ட்ரோ சோடாவை பார்த்தீங்களா, இதை வச்சு தான் இன்றைக்கு உங்களுக்கு பாயாசம் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்கோ இப்போ நாங்கள் அந்த நெக்ட்ரோ பாயாசத்தை எப்படி செய்யலாம்னு ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்கள் வீடியோக்குள்ளே புதுசாக வரீங்களான்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வாயில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்க்கலாம். சவ்வரிசி எடுத்துருக்கிறேன், 150 கிராம் சவ்வரிசி எடுத்துருக்கிறேன். இங்கால 100 கிராம் சீனி எடுத்துருக்கிறேன். மற்ற கஜு வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. ப்ளம்ஸும் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. சேமியாவும் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. மற்ற இங்கால வந்து டின் பால் எடுத்துருக்கிறேன், அதுவும் உங்களுக்கு தேவையான அளவு விட்டுக்கொள்ளுங்க. மற்ற ஒரு சொட்டு உப்பு போட வேணும். முக்கியமாக நெக்ட்ரோ சோடா, மற்ற இங்கால வெனிலா, மற்றது வந்து மெனானான்னு சொல்லி அதுவும் கொஞ்சம் கூட வாசத்துக்கு ஏற்ற மாதிரி விடுறா விடலாம். மற்ற இது வந்து ஏலக்காய் தூளும் உங்களுக்கு விரும்பினா நீங்கள் போட்டுக்கொள்ளலாம், வேண்டாம் வேண்டாம் விடலாம். இப்போ வந்து நாங்கள் முதல்ல சவ்வரிசியை வறுத்தெடுப்போம். இப்போ வந்து நாங்கள் அடுப்பில் ஒரு சட்டி ஒன்று வச்சுக்கொள்ளுவோம். அதில் வந்து நாங்கள் இப்போ சவ்வரிசியை போட்டு வறுத்தெடுக்க வேணும். வறுத்தெடுக்காமல் நாங்கள் இந்த பாயசத்தை இந்த காய்ச்சினால் இந்த கரைஞ்சி குழஞ்சி போடும். அதனால் இப்படி நாங்கள் வறுத்தெடுக்க வேணும். இது வந்து வறுத்தெடுக்கிற பதம் வந்து எங்களுக்கு இந்த சவ்வரிசியில் வந்து நல்ல வடிவாக கையில் எடுத்து பார்க்கல நல்லா சுடுற மாதிரி இருந்தால் சரி, நல்ல வடிவாக சுட வேணும்.
இப்போ வந்து எங்களுக்கு சவ்வரிசி வந்து நல்ல வடிவாக சுட ஆரம்பிச்சிட்டுது. இப்படி எடுத்தால் நல்லா சுட வேணும். அப்படி கையில் வச்சு கொண்டு நிற்க இயலாத அளவில் சுட வேணும். இன்னும் அதை நாங்கள் ரக்கி கொள்ளுவோம். ரக்கி நாங்கள் வேறு ஒரு இப்படி ஒரு பாத்திரத்தில் மாற்றுவோம். இப்போ வந்து நாங்கள் பாயசத்தை செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு வந்து வேறு ஒரு பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சு கொள்கிறேன். ஒரு அரை லிட்டர் அளவில் தண்ணி விட்டு கொள்ள போகிறேன். அது வந்து நல்ல வடிவாக கொதிக்க வேணும். இப்போ வந்து எங்களுக்கு தண்ணி வந்து நல்ல வடிவாக கொதிக்க ஆரம்பிக்குது. அதுக்குள்ளே நாங்கள் இங்கால டின் மில்கை உடைச்சி வைப்போம். இப்படி எங்களுக்கு இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி உடைக்கிறதுக்கெல்லாம் சுகமாக வந்துருக்கு. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சு கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் சவ்வரிசி இருக்குதானே, அதை கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே பாருங்க தண்ணி நல்ல வடிவாக பொங்கி கொண்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு இந்த கரண்டியால் துளாய் கொண்டு இருக்கணும். அப்போ தான் எங்களுக்கு அந்த அப்படியே அடி பிடிக்காமல் நீட்டாக அவிஞ்சு வரும். இப்போ கொஞ்சம் சவ்வரிசி அவிய வேணும் எங்களுக்கு. அவியக்கணும் நாங்கள் ஒரு கொஞ்சமாக ஒரு சொட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு சொட்டு உப்பு போட போகிறோம்னு சொன்னால் அந்த டேஸ்ட்டுக்காக. இப்போ வந்து நாங்கள் சவ்வரிசி ஒருக்கா பார்த்துருவோம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு காத்துட்டம் அவியஞ்ச கையோடையே நாங்கள் சேமியா போட்டுக்கொள்ளுவோம். சேமியாவும் நீங்கள் அளவாக போட்டுக்கொள்ளுங்க. அப்படியே எங்களுக்கு இனிமேல் ரெண்டுமா சேர்ந்து அவிஞ்சோண்டு விரட்டுக்கும். பாருங்க, எங்களுக்கு சேமியாவும் இந்த சவ்வரிசியும் வந்து நல்ல வடிவாக அவிஞ்சு கொண்டு இருக்குது. அவியக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தடிச்சு கொண்டு வந்துடும். இந்த மாதிரிக்கு நான் அரை லிட்டர் தண்ணி தான் விட்டேன். நான் நீங்கள் கையோட பாருங்க, தண்ணிகள் தச்சமயம் காணாமல் வந்துட்டால் டக்குன்னு சுடு தண்ணியில் கொஞ்சமாக நீங்கள் விட்டு கொள்ளலாம். இப்போ எனக்கு வந்து பாருங்க கொஞ்சம் இறுக்கமாக வந்ததால் நான் கொஞ்சமாக நல்லா கொதி சுடு தண்ணியில் கொஞ்சமாக விட்டுக்கொள்கிறேன். ஒரு பயமும் இல்லை. நாங்கள் சுடு தண்ணியை நீங்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் பாயாசம் வந்து எங்களுக்கு பிழைக்காது. எப்போவுமே நீங்கள் சுடு தண்ணியை கையில் வச்சுக்கொள்ளுங்க. பார்த்தீங்களா, அரை லிட்டர் தண்ணி விட்டு எனக்கு போதாத அளவில் இருக்குது. இப்போ வந்து எங்களுக்கு இது வந்து அவிஞ்சு ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சீனியை போட்டுக்கொள்வோம். இதுக்குள்ளே தேவையான அளவு சீனி போடுவோம்.
இனிப்பு வந்து நீங்கள் குறைச்சும் போடலாம். என்னென்னு சொன்னால் நாங்கள் டின் மில்க் போட போகிறோம் தானே, அதனால் நீங்கள் குறைச்சும் போடலாம். 150 கிராம் சரி, இந்த சவ்வரிசிக்கு 100 கிராம் சீனி அளவில் எடுத்துட்டாங்க. இப்படி எதுவும் சேர்ந்து இனிமேல் கரைஞ்சி கொண்டு வரட்டுக்கும். இப்போ எங்களுக்கு சீனியெல்லாம் கரைஞ்சி கொண்டு இருக்குது. அந்த டைம்லேயே நாங்கள் டின் மில்கை உங்களுக்கு ஏற்ற மாதிரி அளவாக விட்டுக்கொள்ளுங்க. இது கூட விட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். விடுறதுன்னு தெரியாமல் உள்ளால டக்குன்னு போயிடும் பாருங்க. உங்களுக்கு தேவையான அளவு விட்டுட்டு கலந்து கொள்ளுவோம். பார்த்தீங்களா? இதுக்குள்ளே நீங்கள் பாலும் விடலாம். உங்களுக்கு விரும்பின தேங்காய் பாலோ இல்லைன்னு சொன்னால் பசுப்பாலோ உங்களுக்கு விரும்பின பாலை நீங்கள் விட்டுக்கொள்ளலாம். பார்த்தீங்களா? டின் மில்க் விட்ட உடனே இப்படி வந்திருக்குன்னு சொல்லி இந்த இன்னும் நீங்கள் விடலாம். விரும்பினா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட விட்டு கொள்ளலாம். அதோடையே நாங்கள் ப்ளம்ஸ் போட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து கஜு போடுறோம். கஜுவும் நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அப்படியே கலந்து விடுவோம். இனிமேல் வந்து நாங்கள் நெக்ட்ரோ சோடா விட போகிறோம். நெக்ட்ரோ சோடாவை உடைச்சி கொள்ளுவோம். அப்படியே புது போத்தெல்லாம். ஆனால் உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளோத்துக்கு ஏற்ற மாதிரி விடலாம். நான் ஏன் தண்ணி கூட விடலையென்றால் ஏற்கனவே இந்த நெக்ட்ரோ சோடாவும் எங்களுக்கு தண்ணி தானே, அதனால் இப்படியே இனிமேல் நாங்கள் விட்டுட்டு இப்படியே கலந்து கொள்ளலாம். பார்த்தீங்களா என்ன மாதிரி கலராக வருதுண்டு? எங்களுக்கு பார்த்தாலும் உங்களுக்கு எவ்வளோங்கும் சவ்வரிசி சேமியா எல்லாம் அவிஞ்சு நல்ல வடிவாக வந்து கொண்டிருக்குது. இங்கே பாருங்கோ அவிஞ்சிட்டுது. இப்போ எங்களுக்கு நெக்ட்ரோ சோடா இன்னும் கொஞ்சம் விட போகிறேன். கொஞ்சமாக வெனிலா விட்டு கொள்ளுவோம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள், அது நீங்கள் விருப்பம் இல்லாட்டா போடாம விடலாம். அடுத்தது வந்து நாங்கள் இந்த சுவைக்காக பனானா விட்டு கொள்ள போகிறோம். கொஞ்சமாக விட்டு கொள்ள போகிறேன். அப்படியே கலந்து கொள்ளுவோம். இப்போ பாருங்க பாயாசம் எல்லாம் நல்ல வடிவாக ரெடி ஆகிட்டுது. இந்த வச்ச பாத்திரத்துக்குள்ள அப்படியே புல்லாக வந்துட்டு அப்படி இருக்கு.
பார்க்கவே இல்லை, கம கமக்குது.
இங்கே இதை விட நீங்கள் இன்னும் தண்ணி ஆக்கலாம். இது வந்து நாங்கள் உடனே சுட சுட குடிக்கிற வழியாக இந்த பதத்தில் ரக்க போகிறோம். என்ன இல்லைன்னா இப்போ நிப்பான்னா இன்னும் இருக்கும்.
ஓகே பிறகு
அதனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆக்குறா நீங்கள் தண்ணி ஆக்கிக்கொள்ளுங்க. எங்களுக்கு இப்படி பிடிக்கும். இங்கே பார்த்தீங்களா சவ்வரிசி எல்லாம் நல்லா வடிவாக வேகி சேமியா எல்லாம் வேகி எல்லாமே ரெடி ஆகிட்டுது. இந்த மாதிரி காய்ச்சி ரக்கினீங்கன்னா சரி. டின்பால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட விட்றேன்னா நீங்கள் விட்டுக்கொள்ளலாம். அதோட இன்னும் சுடு தண்ணியை நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட விட்றனாலும் நீங்கள் விட்டுக்கொள்ளலாம். இனிமேல் வந்து நாங்கள் ரக்கி கொள்ளுவோமா?
ஓகே, இறக்கி குடிச்சு பார்ப்போம் என்ன.
ஓகே, இனிமேல் அடுப்பில் கிடக்க கிடக்க இறுகிடும். இனிமேல் ரக்கி கொள்ளுவோம் நாங்கள்.
ஓகே, பாயாசம் ரெடி. ஓடியாங்க குடிக்க. பார்த்தீங்களா அப்படி ஆவி பறக்குதான். ஓடியாங்க ஓடியாங்க குடிப்போம்.
தம்பியும் ரெடியா?
தம்பியும் ரெடினா பார்த்தீங்களா எப்படி இருக்கேன்னு. இப்போ குடிக்கிறதுக்கு மேலே ரெடியாக வந்துட்டீங்கன்னா பார்த்தீங்களா நல்லா கஜு எல்லாம் போட்டு நல்லா சுட்டா சுட்டா குடிக்க போகிறோம். இப்போ வந்து நான் கிளாஸில் தான் குடிக்க போகிறோம். கிளாஸில் விட்டுக்கொள்வோம். பாருங்கோ, அது 2 கரண்டி விட்டது இந்த கிளாஸ் ரம்பிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி இப்போ வந்து இங்கே இங்கே நிற்கணும் ஆக அவிகளுக்கு முட போகிறேன் 2 பேருக்கும்.
தம்பி அவசரப்படுறான் பாயாசம் குடிக்கிறான்.
அவனுக்கு விருப்பம் பாயாசம் வேண்டாம், அவனுக்கு நல்லா பிடிக்கும். என்ன
என்ன தம்பி
தம்பிக்கு நல்லா பிடிக்கும். சுடுமா? சுடு, சரியாக சுடுது.
சுடும் தம்பி.
என்ன கரண்டி
கரண்டி ஊதி ஊதி குடிக்கணும், அவசரப்படக்கூடாதா? சரியா? இப்போ சொட்டு ஊதிய கொஞ்சம் அடுத்து ஊதி குடிங்க மெல்லிசா
இந்தாங்க.
ஊதிங்க. ஆ
பார்த்தீங்களா நல்ல தண்ணி பதமாக இருக்கு.
நல்லா பதம் இதா
குடிங்க. அவியல் 2 பேருக்கும் பேக் ஆட்டிமேட்டோ கிளாஸில் கொடுத்துட்டேன். இங்கே பாருங்க, இந்த ஐஸ்கிரீம் கிளாஸாக நான் இது.
ஐஸ்கிரீங்களா?
பார்த்தீங்களா இங்கே பாருங்க எப்படி இருக்குங்க. கஜு ஓடி அள்ளி இப்படி குடிக்கீங்க.
அம்மா அம்மா அம்மா
ம் ஆ
சுடுவது. ஓய்
வீடியோ வீவமா
ஆ குடி குடி குடிக்க நல்லா இருக்கு.
குடிக்கணும்.
எப்படி இருக்குன்னு சொல்லல
என்ன நீங்கள் சொல்லல குடிக்கலையே?
ஓ நையா நையா
நான் தம்பியோட கதை இது வந்து என்னன்னு சொல்கிறது, நல்ல பதமாகவும் நீங்கள் எல்லாரும் பாயசம் காய்ச்சி இருப்பீங்க. ஆனால் இப்படி நெக்டோ சோடா விட்டு காய்ச்சி குடிப்பிச்சிருக்கீங்களோட தெரியல. இது ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன ஆக்கள் எல்லாம் கண்டிப்பாக
இங்கே இப்போ எல்லா விசேஷங்கள்லையுமே இது செய்யணும் சமயக்காரர்.
சமையலுக்கு நெக்டோ சோடான்றதுன்னு சொல்லி வேணாம்னு ஊற்றி விட்றாங்க. இது வந்து எல்லாரும் ஒரு வாசமாக இருக்கும். சின்ன பிள்ளையெல்லாம் விரும்பி குடிப்பினேன். எல்லாருக்கும் அந்த அந்த பாயாசம் நான் குடிச்சிட்டேன்.
நீங்கள் என்ன குடிக்கல போல. அது என்னன்னு சொல்கிறது, அந்த வாயில் விட்ட உடனே என்ன சொல்கிறது,
அந்த
டேஸ்டாகு மக்கே மக்கே
நல்ல ஒரு இதாக இருக்குது.
அந்த ஐயா தீத்தந்தரை வேறு, அந்த அது வாயில் விட்ட மாதிரி இல்லையா, அப்படி ஒரு
உங்களுக்கு செஞ்சு தரேன்.
ஆ
அம்மா
அமிர்தம் மாதிரி இருக்குதான் சொல்ல போனால். இங்கே பார்த்தீங்களா சூப்பராக இருக்கும் மேகி.
ஆ
எனக்கு சொல்லவே என்ன போ கதைங்க.
அம்மா நாங்க இருக்கோம் பாயாசம்
ம்
விருப்பமாக இருக்கண்டா எச்சு வேண்டா எங்க வீட்டு வாங்க செஞ்சுட்டாங்க வச்சுங்க.
ஆ எல்லாருக்கும் எச்சில் ஊறினால் வீட்டை விரட்டுக்குமா தாங்கள் பாயாசம் செஞ்சு தாரமா.
ஆ பாயாசம் ஆ
ஏன்னா ஓ இனிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
எல்லாம் கரெக்டாக சூப்பராக.
கணக்காக இருக்கு.
கண்டிப்பாக எல்லாரும் ஃப்ரீயான நாளில் இப்படி காய்ச்சி குடிச்சு பாருங்க.
பார்த்தாலே மேகி நாங்களும் இந்த சமைச்சு போட்டு உடனே குடிக்கிறத விட யாரும் சமைச்சு தர எப்படி இருக்கும் என்ன?
அது இந்த நெக்டோ சோடா விட்டால் புளிப்பான வாசம் உண்டு அதில்.
ம் ம் ஆனால் சில பேர் சொல்லுவினோம் குடிக்கிற நெக்ஸ்டோ சோடா கொண்டே இதுக்குள்ள ஊற்றினமண்டு.
அது இதோட சுவை இருக்குது.
சுவை இருக்கு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு குடிச்சு பாருங்க பாயசத்தை.
லெவலோ வேறு லெவல். எங்க அவருக்கு ப்ளம்ஸ் பிடிக்காது, அதனால நான் அவருக்கு அந்த அந்த பிரச்சனை உண்டு.
அந்த அந்த பிளாம்ஸை விட்டுட்டு தண்ணி ஆ
ப்ளம்ஸ் எடுத்து போட்டு அவருக்கு கொடுப்போம். ஓகே, நீங்கள் குடிங்க, கரியால் குடிங்க. ப்ளம்ஸ் எடுத்து போட்டு எல்லாம் அது கொஞ்சம் பிரச்சனை. ப்ளம்ஸை பழக்கணும் ஆளுக்கு. அது வளர வளர குடிப்பினோம் வேணா, வளர வளர எல்லாம் ப்ளம்ஸும் சாப்பிடுவினோம். ஆக தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, பாயாசம் இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது, பதமாக காய்ச்சணும்.
நல்லா பதமாக காய்ச்சணும்.
அதோடு நீங்கள் இதை தச்ச உங்களுக்கு பாயசம் காய்ச்சி நீங்கள் மிஞ்சிச்சேன்னு சொன்னால் இதை கொண்டே பிரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் சாப்பிட்டு பாருங்க.
அது இன்னும் டேஸ்ட்.
இப்போ எங்களுக்கு இப்போ நைட்டுக்கு தான் இதை நாங்கள் காய்ச்சிடும். நான் நாளைக்கு வெஜ்ஜு பேங்க சில வேளை சின்ன ஷார்ட் வீடியோவும் போடுவேன். சில வேலையில் நல்ல ஒரு மஸ்கெட் பதமாக சாப்பிடுக்கிற அந்த மெல்லிய குளிரோட திருப்பி அடுப்பில் வைக்க தேவையில்லை. இந்த மெல்லிய வெட்டி சாப்பிடுக்கிற அது இன்னி இல்லைன்னு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படி வெட்டி சாப்பிடணும்.
கண்டிப்பாக உறவுகளே நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குடியுங்க. உண்மையில நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம். கதைக்க போகிறீங்களா?
இல்லை நீங்கள் யாரும் கூட விட்ட சமையல் செய்கிறேன்னு சொன்னால் நீங்கள் தனியாக பாயாசம் சவரிசியில் காய்ச்சாமல் இப்படி சூடாண்ட விட்டுக்கிட்டு பாருங்க, பயப்படாம விடுங்க.
ஒரு பயமும் வேண்டாம். ஓகே, அந்த கஜு எல்லாம் கடி வடைகளை சூப்பராக இருக்குது.
ஓகே
ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளை. இன்னும் இன்னும்
சந்திப்பா. Bye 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 bye.
பாத்தீங்களே, நான் சொல்ல முன்னவே அவன் அங்கே தொடங்கிடுவான்.
ஓகே.
இன்னும் இன்னும் நல்ல நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.